ஓம் சரவணபவா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஆமாங்க, இந்த பதிவு ஆடி கிருத்திகை பற்றிய சிறப்பு பதிவு. திருத்தணி முருகரை நாங்கள் வழிபாடு செய்வதற்கு சென்றபோது எடுத்த இந்த வீடியோவில் முருகப்பெருமானுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவோம் என்று கூறி பதிவுக்குள் நுழைகிறோம். ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகையை ஆடி கிருத்திகைன்னு சொல்லி வெகு சிறப்பாக கொண்டாடுறோம். வருஷத்தில் மூணு முறை வரக்கூடிய கிருத்திகைகள் ரொம்பவே விசேஷமான கிருத்திகைகளாக நாம் கொண்டாடுறோம். குறிப்பாக சொல்லணும்னா தை கிருத்திகை, அதுக்கு அடுத்தபடியாக ஆடி கிருத்திகை, அதே மாதிரி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை நாம் மூணு கிருத்திகையுமே வெகு சிறப்பாக கொண்டாடுறோம். இது இந்த கிருத்திகைகளை நாம் வழிபாடு செய்யும் போது அளப்பரிய பலன்களை இன்னும் நிறைய வாரி வழங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆடி கிருத்திகையையும் சரி, தை கிருத்திகையையும் சரி, கார்த்திகை தீபத்தில் நாம் கொண்டாடக்கூடிய இந்த கிருத்திகைகளில் நாம் வழிபாடு செய்யும் போது ப வருஷம் முழுசுக்கும் நாம் கிருத்திகை விரதம் இருந்த பலனை பெறலாம் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையில் நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது முருகன் அருளை மட்டும் இல்லைங்க, அவருடைய அன்னை ஆதிபரா சக்தியின் அருளையும் சேர்த்து நாம் பெற முடியும். முருகனுடைய கைவேலை சக்தி வடிவேல்னு சொல்வாங்க. ஏன்னா வேல் அம்மனுடைய ஸ்வரூபம், அம்மனால் முருகனுக்கு வழங்கப்பட்ட அற்புதமான ஆயுதம். அதனால தான் வேல் வழிபாடு மிகவும் சிறப்பாக செய்யப்படுகிறது. முருகனின் அருளை பெறுவதைப் போலவே வேலை வழிபடுவதன் மூலமாகவும் நமக்கு அளப்பரிய பலன்களை பெற முடியும். இந்த ஆடிக்கிருத்திகை பண்டிகை பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ரெண்டு பட்டு வருது. அதாவது ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய கிருத்திகை விரதத்தையும், ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதி வரக்கூடிய கிருத்திகையும் ஆடி கிருத்திகையாக கொண்டாடப்படுது. பெரும்பாலும் வருஷத்தில் ரெண்டு கிருத்திகை, ரெண்டு பௌர்ணமி, ரெண்டு அமாவாசை ஒரு சில வருஷங்களில் வர்றது உண்டு. பொதுவாக கோவில்கள்லாம் பெரிய பெரிய கோவில்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக வரக்கூடிய அந்த நாளை தான் வந்துட்டு விழாவாக கொண்டாடப்படுகிறது. அந்த அடிப்படையில் திருத்தணிகை திருக்கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. வடபழனி முருகர் கோவில்லையும் இந்த நாளில் தான் ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. பழனி மல மலை முருகர் கோவிலில் மட்டும் ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட இருக்கிறது. நிறைய கோவில்களில் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழாவாக எடுத்து கொண்டாடப்படுகிறது. ஐந்தாம் படை வீடான திருத்தணிகைக்கும் ஆடி மாத கிருத்திகைக்கும் ரொம்பவே விசேஷமான பலன்கள் உண்டு. ஏன்னா திருத்தணிகையில் மற்ற கோவில்களை விட ஆடி கிருத்திகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா சூரனை வதம் செய்த முருகப்பெருமான் தன்னுடைய கோபம் தணிந்து அமர்ந்த இரு திருத்தலம் அப்படிங்கிறதுனால திருத்தணிகை அப்படிங்கிற பேர் பெற்று விளங்குகிறது. இந்த கோவிலுக்கு நாம் சென்று இந்த ஆடிக்கிருத்திகையில் வழிபாடு செய்யும் போது நமக்கு நிச்சயமாக மன அமைதி, நிம்மதி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்குங்கிறது ஐதீகம். நமக்கு எந்த விதமான கோரிக்கைகள் இருந்தாலும் சரி, ஆடிக்கிருத்திகையில் எல்லா ஆலயங்கள்லையுமே நமக்கு சிறப்பான வழிபாடுகள் உண்டு. ஆனாலும் இந்த திருத்தணிகை மலையில ஆடிக்கிருத்திகை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பக்தர்களால் காவடி கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக வரக்கூடிய பாலால் முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆராதனைகள் செய்யப்பட்டு அவங்க கொடுக்குற அந்த பிரசாதத்தை உட்கொள்ளும் போது தீராத நோய்கள் எல்லாம் தீர்வதாகவும், கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் தீர்றதாகவும், குறிப்பாக செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டு திரு திருமணத்தில் தடை இருக்கிறவங்களுக்கும் அந்த தடைகள் எல்லாம் விலகுது அப்படிங்கிறதும் நம்பிக்கை. இந்த நாளில் தான் முருகப்பெருமானுக்கு தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. இந்த உற்சவம் பார்த்திங்கன்னா ஐந்து நாட்கள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானை சகிதமாக அவருடைய திருத்தலத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருக்குளத்தில் தெப்ப உற்சவம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மற்ற ஆலயங்கள்லாம் ரொம்பவே விமர்சையாக இந்த வழிபாடு நடந்தாலும் திருத்தணிகை மலையில ஆடி கிருத்திகை விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஜனவரி மாசத்துல பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் தேதி அன்னைக்கு முருகனுடைய இந்த மு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து படிக்கட்டுகள் அமைந்த திருத்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகர் கோவில் தான். அந்த முந்நூற்றி அறுபத்தி ஐந்து படிகளுக்கும் ஒரு ஒரு படியாக பூஜை செய்து படி பூஜையும் நடக்கும். அது வந்து இந்த திருத்தணிகை ஐந்தாம் படை வீடான இந்த திருத்தணி மலையில வந்துட்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய விழாக்களில் ஒன்று. இந்த வருஷம் இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி தான் திருத்தணிகையில் கிருத்திகை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அதனால் திருத்தணிகை போய் வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய கிருத்திகையில் போய் வழிபாடு செஞ்சுக்கலாம். மற்றபடி ஆடி மாதத்தில் ரெண்டு கிருத்திகைங்க, இது டபுள் போனஸ் மாதிரி நமக்கு. ஜூலை இருபதாம் தேதியும் நாம் முருகப்பெருமானை நோக்கி வணங்கி அவருடைய அருளை பெறுவதற்காக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாவதாக வரக்கூடிய அந்த நாள்லையும் முருகப்பெருமானை திருத்தணிகைக்கு சென்று அவரை வழிபாடு செய்து அளப்பரிய பலன்களையும் சகல சௌபாகியங்களையும் பெறலாம். விரதமிருந்து வழிபாடு செய்யும் போது அதுக்கு பலன் ஜாஸ்தி. இந்த நாளில் யாராலெல்லாம் முடியுமோ அவங்க உபவாசம் இருந்து முருகப்பெருமானை வழிபட சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். எல்லாருமே விரதம் இருக்கணுமான்னு கேட்டால் நான் என்ன சொல்வேன்னா, முடிஞ்சவங்க விரதம் இருங்க, உபவாசம் இருங்க. அதுலேயும் குறிப்பாக நாட்பட்ட திருமண தடை இருக்கிறவங்க, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் எனக்கு பல வருஷமாக இல்லை, பத்து வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க, நாள்பட்ட கடனில் ரொம்ப அவஸ்தைப்படுறவங்க, இவங்கெல்லாம் முழு நாளும் உபவாசம் இருந்து, அதாவது இல்லை வே மிதமாக பால் பழம் எடுத்தும் விரதம் இருந்தால் முருகப்பெருமானுடைய அருளால் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் விலகி, திருமண த தடைகள் விலகி, திருமணம் கைகூடம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் வேண்டி இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அடுத்த ஆடி கிருத்திகைக்குள்ள முருகனே வந்து குழந்தையாக பிறப்பார். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். முருகப்பெருமானின் அருள் நாம் அவரை வழிபாடு செய்கிறதுல உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் போதுங்க, நிச்சயமாக நமக்கு கை மேலே பலன் கிடைக்கும். முருகனுடைய இந்த ஆடி கிருத்திகை இந்த வருஷத்தில் ரெண்டு நாள், அதாவது ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி இரண்டு நாட்கள்லையுமே நாம் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு அவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெறலாம். நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அதில் முருகனை நாம் ஆராதனை செய்யும் போது எதுவுமே நடக்கவே நடக்காது அப்படின்னு இருக்கிற விஷயங்கள்லாம் நடக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நாங்கள் முருகப்பெருமானை போய் சென்று தரிசித்த அந்த காட்சிகளையும் உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த கிருத்திகையை ஜூலை இருபதாம் தேதியும் சரி, ஆகஸ்ட் பதினாறாம் தேதியும் சரி, ரெண்டு நாளையுமே முருக பக்தர்கள் அனைவரும் முருகப்பெருமானை நோக்கி விரதம் இருந்து முடிந்த அளவில் முருகனுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களை செய்து முருகனின் கந்தசஷ்டி கவசம், சரவணபவா அப்படிங்கிற முருகனுடைய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கிறது, திருப்புகழ் பாடுறது, முருகப்பெருமானுக்குரிய ஸ்லோகங்களை சொல்லி வழிபாடு செய்து அளப்பரிய பலன்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்று கூறி முருகனின் இரு தாள்களை பற்றிய பக்தர்களின் கஷ்டங்கள் அனைத்தையும் முருகப்பெருமானின் அருள் பரிபூர்ணமாக நிறைவேற்றி தரும். முருகனின் அருளை பெறுவோம். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அளப்பரிய பலன்களை பெறுவோம். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, குமரவேல் முருகனுக்கு அரோகரா, வடிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.